والصلاة والسلام على رسول الله. السلام عليكم ورحمة الله أيها الأخلاء بالله. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن أولياؤه إلا المتقون. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமத்தால் அல்லாஹ்வின் நல்லருளும் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நல்லாசிகளும் நல்லோர்கள், நாதாக்கள், வலிமார்கள், மேன் மக்களுடைய துஆ பரக்கத்துகளும், குறிப்பாக இந்த விழாவின் நாயகராக திகழக்கூடிய முத்துப்பேட்டை வாழ் ஷேக் தாவூத் ஹக்கீம் வலியுல்லா அவர்களின் பொருட்டினாலும், நம்முடைய இந்த மக்காமில் இங்கே தர்பார் கொண்டு ஆன்மீக ஆட்சிகள் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஆலிம் சாஹிப் அப்துல் மஹமூத் வலியுல்லா என்கின்ற நல்லோர்களின் பொருட்டினாலும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் ஈருலக நற்பாக்கியங்களை தந்தருள்வானாக. அன்புக்குரிய சகோதரர்களே, நம்முடைய இந்த மஜ்லிஸில் இன்றைக்கு ஏழாவது ஆண்டாக முத்துப்பேட்டை ஹக்கீம் ஷேகு தாவூத் வலியுல்லா அவர்களின் பெயரால் நடைபெறக்கூடிய இந்த மௌலித் மஜ்லிஸ், அவர்களின் நினைவாக நடைபெறக்கூடிய இந்த பயான் மஜ்லிஸ், அல்லாஹ் நமக்கெல்லாம் செய்திருக்கக்கூடிய பாக்கியங்களில் இதுவும் ஒரு பாக்கியமாகும். இந்த மஜ்லிஸை நம்முடைய இந்த ஊரில் நிறுவி நடத்துவதற்கும் இந்த மஜ்லிஸிலே நாமெல்லாம் கலந்து கொள்வதற்கும் அல்லாஹ் நமக்கெல்லாம் தன்னுடைய வற்றாத கருணையை பொழிந்திருப்பதின் அடையாளமாக இங்கே நாமெல்லாம் கலந்து கொண்டிருக்கின்றோம். இதுபோன்ற இந்த நிகழ்வுகள் ஆண்டாண்டு காலம் தொடர்ந்து நடைபெறவும், இதற்காக உடல் உழைப்பு, பொருள் உழைப்பால் இந்த மஜ்லிஸ் தொடர்ந்து நடைபெறுவதற்கு பாடுபடக்கூடிய நம்முடைய சகோதரர்களுக்கு அல்லாஹ் எல்லாம் வல்ல அருளை என்றும் தந்தருளவும் முதலாவதாக நாமெல்லாம் துவா செய்து கொள்வோமாக. அன்புக்குரிய சகோதரர்களே, வலிமார்கள் அவர்களுக்கும் நமக்கும் என்ன தொடர்பு? இந்த கேள்வியை நாமெல்லாம் நம்மை நோக்கி எழுப்பி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் இரண்டு மூன்று நாட்களாக முகநூல்களில் ஒரு கேள்வி ஒன்று வலம் வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நமக்கு மத்தியிலே மிகப்பெரிய ஒரு ஆதாரமாக விளங்கக்கூடிய சமூக வலைத்தளங்கள், முகநூல்கள், செய்தியை விரைவாக அதிகமாக புரிந்து கொள்வதற்கு இவைகளெல்லாம் ஒரு இன்றியமையாத ஒரு சாதனமாக இருக்கிறது என்பதை நாம் எல்லாம் மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட அந்த முகநூல் சாதனத்தில் ஒரு கேள்வி ஒன்று எழுப்பப்பட்டது. நாகூர் ஆண்டவருக்கும் இஸ்லாத்திற்கும் என்ன சம்பந்தம்? இந்த கேள்வியை பார்த்தவுடன் எனக்கு சுளீர் என்றது, சாட்டையால் அடித்ததை போன்று இருந்தது. இந்த கேள்வியை நம்முடைய சகோதரர்கள், இஸ்லாமிய சகோதரர்கள், நாகூருக்கு வருகை தரக்கூடிய மாற்று மத சகோதரர்களை நோக்கி இந்த கேள்வியை எழுப்புகின்றார்கள். அதற்கு அவர்கள் என்ன பதிலை சொன்னார்கள் என்று கூட கேட்பதற்கு எனக்கு அடுத்து மனம் வரவில்லை. ஏனென்றால் இந்த கேள்வி அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான ஒரு கேள்வி. நான் ஒரே ஒரு கருத்தை மட்டும் அங்கே பதிவு செய்துவிட்டு அந்த இடத்தை காலி செய்தேன். இந்த கேள்வியை எழுப்பிய நபரை பார்த்து, நீயும் நானும் இன்றைக்கு இஸ்லாமியர்களாக இருப்பதற்கு அவர்கள்தான் காரணம் என்கின்ற ஒரே ஒரு பதிலை மட்டும் நான் அங்கே பதிவு செய்தேன். காரணம் என்னவென்றால், நாகூர் ஆண்டவருக்கும் இஸ்லாத்திற்கும் என்ன சம்பந்தம் என்றால், இன்றைக்கு நாமெல்லாம் அல்லாஹ்வின் அடியார்களாக இருப்பதற்கு அவர்கள் காரணம், நம்முடைய இஸ்லாத்திற்கே அவர்களே காரணமாக இருக்கின்றார்கள் என்கின்ற பொழுது அவர்களுக்கும் இஸ்லாத்திற்கும் என்ன கா சம்பந்தம் என்று எழுப்பக்கூடிய கேள்வி என்பது மிகப்பெரிய மடத்தனமானது என்பதை நாமெல்லாம் புரிந்திருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, நபிமார்களுடைய வருகை இந்த உலகத்தில் நின்றுவிட்ட பின்னர் வலிமார்களுடைய ஆட்சி உலகம் முழுவதிலும் வியாபித்திருக்கிறது. நபிமார்களுடைய வருகை நின்றவுடன் வலிமார்களின் மூலமாகவே அல்லாஹ் இந்த இஸ்லாத்தை உலகளாவிய அளவிலே சுழலச் செய்திருக்கின்றான். உலகளாவிய அளவிற்கு நாம் போக வேண்டியதில்லை. நம்முடைய நாட்டு அளவில் மட்டும் நம்முடைய அறிவு கண்ணை கொண்டு கொஞ்சம் சிந்தித்து பார்த்தாலே நாம் பல்வேறு விஷயங்களை நாம் விளங்கிக் கொள்ள முடியும். அன்புக்குரிய சகோதரர்களே, எட்நூறு ஆண்டுகளுக்கு மேலாக நம்முடைய இந்தியாவை முகல் மன்னர்கள் ஆட்சி புரிந்தார்கள்.
மொகல் மன்னர்கள் யார் என்றால் அவர்களெல்லாம் ஒரு காலத்தில் ஆப்கானிஸ்தானிலிருந்தும் ஈரான், ஈராக் போன்கின்ற நகரங்களிலிருந்தும் இங்கே வருகை தந்தவர்கள். வருகை தந்த அந்த மன்னர்கள் இங்கே இருக்கக்கூடிய பெண்களை திருமணம் முடித்து அவர்களுக்கு பிறந்தவர்களும் முகல் மன்னர்களுடைய வரிசையிலே வருகின்றார்கள். கிட்டத்தட்ட எட்நூறுக்கும் மேலாக முகல் மன்னர்களுடைய ஆட்சி நம்முடைய இந்தியாவிலே நடைபெற்றது. முகல் மன்னர்கள் பல நபர்கள், ஜஹாங்கீராக இருந்தாலும் சரி, அவுரங்கசீப் பாதுஷாவாக இருந்தாலும் சரி, முகல் மன்னர்கள் தங்களுடைய ஆட்சி பொறுப்பை அவர்கள் ஏற்கின்ற சமயத்தில் முதல் முதலாக அவர்கள் செல்வது அஜ்மீரிலே அடக்கப்பட்டிருக்கக்கூடிய ஹாஜா மொயின் சிஷ்டி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தர்பாரிலே சென்று முதலில் அவர்கள் ஆட்சி பொறுப்பை எடுத்த பின்னர் தான் கோட்டையில் வந்தவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் அவர்கள் அமர்ந்தார்கள் என்பது முகல் மன்னர்களுடைய வரலாறு. இந்தியாவை ஆண்ட இஸ்லாமிய மன்னர்கள் என்கின்ற ஒரு பெரிய நூல் ஒன்று வந்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்கங்கள். அந்த நூலில் சில பகுதிகளில் இந்த குறிப்பு காணப்படுகிறது. முகல் மன்னர்கள் அவர்கள் அதிகமான நபர்கள் ஹாஜா மொயின் சிஷ்டி அவர்களோடு தொடர்பிலே இருந்திருக்கின்றார்கள். அவுரங்கசீப் பாதுஷா அவர்கள் ஹாஜா மொயின் சிஷ்டி அவர்களுடைய அந்த தரீக்கத்தில் சில்சிலாவில் அவர்கள் ஒருவர்கள். வெறுமனே அரசியலை மேலோட்டமாக பார்க்கக்கூடிய நமக்கு அந்த அரசர்கள் எல்லாம் தரீக்கத்தில் எந்த வழியில் இருந்தார்கள் என்கின்ற உண்மையெல்லாம் நமக்கு அறிந்து கொள்வதற்கு ரொம்ப சிரமம். ஆனால் உண்மையில் நிறைய முகலாய மன்னர்கள் ஹாஜா மொயின் சிஷ்டி அஜ்மீரி அவர்களுடைய அந்த வழிகாட்டுதல்படியே நம்முடைய நாட்டில் இவர்கள் ஆட்சி புரிந்தார்கள். சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் முகலாய மன்னர்களுடைய உடல்தான் ஆட்சி கட்டிலே அமர்ந்திருந்தது. ஆனால் ரூஹானியத்தான முறையில், உயிரோட்டமான முறையில் நம்முடைய நாட்டை ஆட்சி செய்தவர்கள் அஜ்மீரிலே அடக்கப்பட்டிருக்கக்கூடிய ஹாஜா மொயின் சிஷ்டி அவர்கள்தான். இதை நான் சொல்லவில்லை. ஆங்கிலேய பத்திரிகையாளர் ஒருவர் அஜ்மீருக்கு வருகிறார். வந்து அங்கே எல்லா இடங்களையும் சுற்றி பார்த்துவிட்டு விசிட்டர் கையேட்டில் ஒரு வார்த்தை ஒன்றை அவர் எழுதுகின்றார். இன்றைக்கும் அது லண்டனிலே பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. நான் இந்தியா சென்றேன். இந்தியாவிலே அஜ்மீர் என்கின்ற ராஜஸ்தான் மாநிலத்தில் அஜ்மீர் என்கின்ற ஒரு சிறிய ஊர், அங்கே போனேன். அங்கே ஒரு பக்கீருடைய கல்லறை ஒன்று இருந்தது. அந்த கல்லறையில் அவர் உறங்கிக் கொண்டிருக்கின்றார். ஆனால் முழு இந்தியாவையும் அவர்தான் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார் என்று ஆங்கிலேய பத்திரிகையாளர் அஜ்மீர் நாயகம் அவர்களுடைய அந்த மசாரிலே வந்து கொண்டு இந்த கருத்தை அவர் எழுதி வைக்கின்றார்.
காரணம் என்னவென்றால் அவர்கள் ஆன்மீகத்துடைய அகமியத்தை எப்படியே பார்த்தவர்கள். எனவே சுருக்கமாக நாம் சொல்ல வேண்டுமானால் நம்முடைய நாட்டில் இஸ்லாமியம் பரவுவதற்கு காரணமே இன்றைக்கு வலிமார்கள் என்று யார் யாரையெல்லாம் நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோமோ அத்தனை நபர்களும் தான் அதற்கு காரணம் என்பதை நன்றி பெருக்கோடு இந்த இடத்திலே நான் பதிவு செய்கிறேன். இந்த வலிமார்களை நாம் நிந்தித்தோம் என்றால் நாம் நன்றி கெட்டவர்களாக ஆகிவிடலாம். நன்றி கெட்ட மூதவிகளாக ஆகிவிடக்கூடிய அபாயம் இருக்கிறது. ஏனென்றால் நம்முடைய ஈமான் இஸ்லாம் ஹிதாயத்திற்கு காரணமே நம் நாட்டிலே உலா வந்த இந்த வலிமார்கள் தான். அவர்கள் எப்படி நம்முடைய நாட்டிற்கு வந்தார்கள்? எங்கோ பிறந்தவர்கள். ஹாஜா மொஹித் சிஷ்தி அவர்களுடைய வரலாறுகளை நாம் எடுத்துக்கொண்டால் ஈரானிலே இருக்கக்கூடிய ஒரு சிறிய ஊர். அங்கே இருப்பவர்கள் ஏன் இந்தியாவின் ராஜஸ்தான் மாநிலத்தில் அஜ்மீர் என்கின்ற ஒரு இடத்திற்கு அவர்கள் வர வேண்டும்? நாமெல்லாம் சென்ற மாதம் கொண்டாடினோம் ஷாகுல் ஹமீது பாதுஷா நாயகம் அவர்கள் பிறந்த ஊர் ஊபி மாணிக்கப்பூர். அவருடைய மூதாதையர்கள் யார்? ஈரானை சேர்ந்தவர்கள். பாதுஷா நாயகம் அவருடைய நான்கு ஐந்து தலைமுறைக்கு முந்தியவர்கள் ஈரானை சேர்ந்தவர்கள். துக்ளக் இரண்டாம் மன்னன் ஃபைரோஸ் ஷா ஈரான் நாட்டிற்கு சென்று தன்னுடைய மந்திரி பிரதானிகளை உடன் அழைத்துக் கொண்டு ஈரானுக்கு அவர் செல்கிறார். சென்று அங்கே இருக்கக்கூடிய சயீதி வம்சத்தினர், நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வம்சத்தைச் சேர்ந்தவர்கள், குத்துநாயகம் கௌசநாயகம் மொஹீத் அப்துல் காதர் ஜீலானி அவருடைய வம்சத்தைச் சேர்ந்தவர்கள் ஈரானிலே எங்கெங்கே இருக்கிறார்கள் என்று தேடி கண்டுபிடித்து அவர்களுடைய கைகால்களிலே விழுந்து விடாப்பிடியாக கெஞ்சி அவர் இந்த வார்த்தையை சொல்கின்றார். எங்களுடைய நாட்டில் இஸ்லாத்தை போதிப்பதற்கு சரியான நபர்கள் இல்லை. இந்தியாவிலே இஸ்லாம் என்பது மங்கிக் கொண்டு வருகிறது. நாயகத்தின் வாரிசுகள், கௌசநாயகத்துடைய வாரிசுகள் நீங்கள் வந்துதான் நீங்கள் மறு உயிர் கொடுக்க வேண்டும். எனவே உங்களில் யாராவது ஒருவரை தேர்ந்தெடுத்து ஒரு குடும்பத்தினரை என்னோடு நீங்கள் அனுப்புங்கள். அவர்களுக்குரிய சங்கைகளை நாங்கள் செய்து, அவர்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் நாங்கள் செய்து எங்கள் நாட்டில் மார்க்கம் மறு உருவம் பெறுவதற்கு அவர்களை நாங்கள் பயன்படுத்திக் கொள்வோம் என்று துக்ளக் இரண்டாம் மன்னர் ஃபைரோஸ் ஷா ஈரான் நாட்டிலே போய் இவர்களுடைய கைகாலிலே விழுந்து கெஞ்சி கதறி அங்கே ஒரு குடும்பம் அவர் வசம் ஒப்படைக்கப்படுகிறது.
அப்படியே அவர்களை துக்ளக் மன்னர் அழைத்து வந்து ஊபியில் ஒரு காடு ஒன்றை அடித்து ஒரு நகர் ஒன்றையே உருவாக்கி இந்த குடும்பத்தினர் தங்குவதற்கான எல்லா விதமான வசதிகளையும் ஏற்படுத்தி அந்த சிறிய ஊருக்கு மாணிக்கப்பூர் என்கின்ற பெயரையும் துக்ளக் மன்னரே சூட்டி அவர்களை அங்கே குடியமர்த்துகின்றார். மன்னருக்கும் அந்த குடும்பத்தினருக்கும் இப்படி ஒப்பந்தம்: முழுக்க முழுக்க நீங்கள் மார்க்கத்திற்காக பாடுபட வேண்டும், வேறு எந்த தொழிலும் நீங்கள் ஈடுபடக்கூடாது, உங்களுடைய உலகாதாயம் சம்பந்தமான அனைத்தையும் நாங்கள் பார்த்துக் கொள்வோம், எங்களுடைய மறுமை சம்பந்தமான அனைத்தையும் நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். இந்த ஒரு ஒப்பந்தம் ஆத்மார்த்தமான முறையில் துக்ளக் மன்னருக்கும் அவர் ஈரானிலிருந்து கொண்டு வந்த குடும்பத்தினருக்கு மத்தியிலே ஏற்படுகிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய மறு உலகத்தை நீங்கள் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும், உலகில் உங்களுக்கு தேவையானவற்றை நாங்கள் பொறுப்பேற்றுக் கொள்வோம். இதுதான் ஒப்பந்தம். உங்களுடைய பிள்ளைகளையும் வேறு தொழிலில் நீங்கள் ஈடுபடுத்தக்கூடாது, அவர்களையும் மார்க்க அறிஞர்களாக உருவாக்கி எனக்கு நீங்கள் தர வேண்டும். இந்தியாவில் தேவையான இடங்களுக்கு அவர்களை நாங்கள் அனுப்பி வைத்து மார்க்கம் பரவுவதற்கு நாங்கள் உறுதுணை புரிவோம். இந்த ஒப்பந்தம் அங்கே நடை வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டது. அன்புக்குரிய சகோதரர்களே, துக்ளக் மன்னரின் மூலமாக அழைத்து வரப்பட்ட அந்த குடும்பத்தினரில் நான்காவது தலைமுறையில் பிறந்தவர்கள் தான் ஷாகுல் ஹமீது பாதுஷா நாயகம் அவர்கள். ஈரானிலிருந்து அழைத்து வரப்பட்ட ஊபியிலே தங்க வைக்கப்பட்டார்கள். உத்தரப்பிரதேச மாணிக்கப்பூரிலே பிறந்த அவர்கள் உலக நாடுகள் முழுவதிலும் சுற்றி வந்து கடைசியிலே கேரளாவிற்கும் இலங்கைக்கும் சென்று நம்முடைய தமிழ்நாட்டிற்கு வந்து நம்முடைய ஊருக்கும் வந்து நாகூர் பகுதியிலே அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டார்கள் என்றால் இது வெறுமனே சுற்றுப்பயணம் அல்ல. இந்த மார்க்கத்திற்கு மறு உயிர் கொடுப்பதற்கான, எழுச்சியை உண்டாக்குவதற்கான மிகச்சிறந்த ஒரு முயற்சி அது. அன்புக்குரிய சகோதரர்களே, பாதுஷா நாயகம் அவர்கள் வந்தார்கள் என்றால் வருகின்ற பகுதி முழுவதிலும் இஸ்லாமியம் செழித்து பரவியது. அவர்கள் ஊபியில் இருந்து மக்காவிற்கு சென்று பல நாடுகள் சுற்றிய பின்னர் ஏன் நம்முடைய பகுதிக்கு வந்தார்கள்? வேற எங்காவது போயிருக்கலாமே, வேறு நாடுகளுக்கு போயிருக்கலாமே, ஏன் நம்முடைய பகுதிக்கு வந்தார்கள்? அதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, வலிமார்களுடைய இந்த பயணங்கள் எல்லாம், பயணத்துடைய பயண திட்டங்கள் எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக சார்ட்டு போடப்பட்டது.
பாதுஷா நாயகம் அவர்கள் இங்கே வந்தார்கள் என்றால் இங்கே வரும்படியாக அவர்களுக்கு இஷாரா செய்தது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். பாதுஷா நாயகம் அவர்கள் குவாலியூரிலே போய் அவர்கள் மார்க்கம் அளித்துவிட்டு லாகூர் வழியாக, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய லாகூர் வழியாக அவர்கள் மக்காவிற்கு ஹஜ்ஜிக்கு சென்று ஹஜ்ஜை செய்தார்கள். முடித்துவிட்டு மதீனாவிலே போய் ஜியாரத்து செய்துவிட்டு இரண்டு மாதங்கள் அங்கே தங்கினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய கனவிலே வந்து சொன்னார்கள், நீங்கள் இந்தியாவிற்கு செல்ல வேண்டும், இந்தந்த வழி வழியாக நீங்கள் செல்ல வேண்டும், இத்தனை நாடுகளை கடந்து நீங்கள் செல்ல வேண்டும், இந்தந்த ஊர்களிலே சென்று இந்த குறிப்பிட்ட பாயிண்டில் உங்களுடைய கடைசி காலத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். சார்ட் போட்டு கொடுத்தவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அடிப்படையில் தான் பாதுஷா நாயகம் அவர்கள் கேரளா அரபி நாட்டில் இருந்து கேரளாவிற்கு வந்து, கேரளாவில் இருந்து இலங்கைக்கு அவர்கள் வந்து, மீண்டும் தென் பொதிகை குற்றால மலையிலே அவர்கள் நாற்பது நாட்கள் அங்கே தங்கி, தென்காசி நகரிலே சில மாதங்கள் இருந்து, அப்படியே மதுரை வழியாக இங்கே வந்து, தஞ்சாவூர் வந்து, நம்முடைய ஊர் வந்து, கடைசியிலே நாகூரை தன்னுடைய இறுதி காலத்தை கழிக்கக்கூடிய இடமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதின் அடிப்படையில் அவர்கள் தேர்வு செய்து கொண்டார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, நாகூர் ஆண்டவருக்கும் இஸ்லாத்திற்கும் என்ன சம்பந்தம்? இதுதான் சம்பந்தம். வலிமார்களுடைய பயணம் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக திட்டமிட்டு காட்டப்பட்டது. அஜ்மீரில் அடக்கப்பட்டிருக்கக்கூடிய ஹாஜா மொயின் சிஷ்தி அவர்கள் அவருடைய வரலாறுகளை நாம் எடுத்துக்கொண்டாலும் இப்படித்தான். மதீனாவிலே போய் அவர்கள் விடாப்பிடியாக தங்கிவிட்டார்கள். மக்காவிலே ஹஜ்ஜை முடித்துவிட்டு மதீனாவிலே போய் அவர்கள் விடாப்பிடியாக தங்கிவிட்டார்கள். கண்மணி நாயகம் அவர்கள் துயில் கொள்ளக்கூடிய இந்த ஊரை விட்டும் செல்வதற்கு என்னுடைய மனம் விரும்பவில்லை, இங்கே நான் தங்கிவிடுகிறேன் என்று அவர்கள் விடாப்பிடியாக அங்கே தங்கினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய கனவிலே வந்து எச்சரிக்கையோடு அவர்கள் சொன்னார்கள், இஹ்ருஜ் மின் ஹுனா. இஸ்லாமிய வரலாற்றிலே எழுதப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இஹ்ருஜ் மின் ஹுனா, இங்கிருந்து சீக்கிரம் வெளியே போ, இஸ்ராயீல் அல் ஹிந்த். இந்த வார்த்தையே நாம் எவ்வளவு பெரிய வார்த்தை என்று நாம் தெரிந்து பார்த்தாலே, அரபு டிக்ஷனரியை பார்த்தாலே புரிந்து கொள்ள வேண்டும். இங்கிருந்து வெளியாக இஸ்ராயீல் அல் ஹிந்த், இந்தியாவிற்கு வேகமாக போ. ஃபைன்ன ஃபீஹி ஷாஅல் குஃபர், ஏனென்றால் இந்திய திருநாட்டில் குஃபுர் என்பது அதிகமாகிவிட்டது.
இறை மறுப்பு என்பது அங்கே மிகுந்து போய்விட்டது, நீங்க வேகமாக போங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹாஜா மொயின் சிஷ்தி அவர்களுடைய கனவிலே வந்து சொன்னார்கள். வெளியே போ அப்படின்னா என்ன அர்த்தம்? சீக்கிரமா வெளியே போ, உன்னுடைய தேவை இங்கே விடவும் நான் எங்க போக சொல்கிறேனோ அங்கே அதிகமாக தேவை. இஸ்ராயல் அல் ஹிந்த், இந்தியாவிற்கு வேக வேகமாக போ என்று அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவசரப்படுத்தினார்கள். இந்த வார்த்தை, நாம் சொல்லக்கூடிய இந்த வார்த்தை அவருடைய வரலாற்றிலே அப்படியே எழுதப்பட்டிருக்கிறது. ஹாஜா மொஹிதீன் சிஷ்தி அவர்கள் பல நாடுகளிலே சுற்றிவிட்டு கடைசியிலே விரல் விட்டு எண்ணக்கூடிய சில பகீர்களோடு நண்பர்களோடு இந்தியாவிற்குள் நுழைந்தார்கள். நன்றாக நாம் கவனிக்க வேண்டும். இந்திய எல்கையில் அவர்கள் நுழைகின்ற பொழுது விரல் விட்டு எண்ணிவிடலாம் இத்தனை நபர்களோடு வந்தார் என்று. ஏனென்றால் ராஜபுத்திர மன்னர்கள் ஆண்டு கொண்டிருந்த அந்த நேரத்தில் ஒற்றர்கள் அந்த மன்னருக்கு தகவல் சொன்னார்கள், இத்தனை நபர்களோடு ஒரு ஃபகீர் நம்முடைய நாட்டுக்குள் நுழைந்திருக்கின்றார். விரல் விட்டு எண்ணக்கூடிய, சீக்கிரமாக எண்ணிவிடக்கூடிய ஒரு எண்ணிக்கை. இத்தனை நபர்களோடு ஒரு ஃபகீர் இங்கே நம்முடைய நாட்டிற்கு, நம்முடைய அரசவைக்கு உட்பட்ட இடத்திற்கு நுழைந்திருக்கிறார் என்று மன்னனுக்கு தகவல் போகிறது. என்னென்னலாமோ செய்து பார்த்தான், விரட்டினான், சூனியம் வைத்தான், என்னெல்லாமோ செய்து பார்த்தான். காலம் தலைகீழாக மாறுகிறது. ஹாஜா மொயின் சிஷ்தி அவர்கள் அவருடைய வரலாற்றில் ஒரு பக்கத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அவர்கள் ஒரு இடத்திலே மார்க்க பிரசங்கம் செய்தார்கள். அந்த மார்க்க பிரசங்கத்தில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இது வெறும் கதை அல்ல, உண்மையில் எழுதப்பட்ட செய்தி, நீங்களும் கேள்விப்பட்டிருக்கலாம். ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் மார்க்கத்தை அந்த இடத்தில் தழுவுகின்றார்கள். அப்படியானால் எத்தனை லட்சம் நபர்கள் ஏற்கனவே மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அந்த இடத்திலே வந்து ஆஜராக இருக்க வேண்டும். பல லட்ச நபர்கள் சங்கமித்த ஒரு இடத்தில் ஹாஜா மொயின் சிஷ்தி அவர்கள் உரையாற்றுகின்றார்கள். எவ்வளவு பெரிய வரலாற்று மாற்றம்! சில நபர்களோடு உள்ளே நுழைந்தார் ஒரு பகீர் என்று சொல்லப்பட்ட செய்தி, பல லட்சம் நபர்கள் சங்கமிக்கக்கூடிய இடத்தில் அவர்கள் உரையாற்றினார்கள் என்று சொன்ன செய்தி, இந்த இரண்டுக்கும் மத்தியில் கால இடைவெளியில் நடந்தது என்ன? அதுதான் வலிமார்களுக்கும் இந்த மார்க்கத்திற்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம். அன்புக்குரிய சகோதரர்களே, முகலாய மன்னர்கள் காலத்திலே நம்முடைய நாடு எவ்வளவு செழிப்பாக இருந்தது.
எவ்வளவு சிறப்பாக இருந்தது. ஒரு சான்று ஒன்றை சொல்ல வேண்டுமானால், முகலாயர் காலத்தில் கட்டப்பட்ட பல கட்டடங்கள் இன்றைக்கும் இருக்கிறது, அழியாமல் இன்றைக்கும் நிலைத்திருக்கிறது. நேற்று முந்தானத்து கட்டிய கட்டடம் எல்லாம் முந்தானத்து பெய்த மழையிலே அழிந்து போய் விடுகிறது. முகலாயர்களை இன்றைக்கும் நாம் சொல்லிக் கொண்டே இருக்கின்றோம். அரசு அவர்கள் சம்பந்தப்பட்ட வரலாறுகளை மறைத்தாலும் மறந்தாலும் இஸ்லாமியர்களுடைய இந்தியர்களுடைய இதயங்களில் அல்லாஹ் அதனை எழுதி வைத்திருக்கின்றான். ஏனென்றால் முகலாயர் மன்னர்களில் அதிகமானவர்கள் அஜ்மீர் ஹாஜா நாயகம் அவர்களுக்கு விசுவாசியாக இருந்து கொண்டு இந்த நாட்டை அவர்கள் செவ்வனே செப்பனிட்டார்கள். அவருடைய காலம் சிறப்பாக அமைந்தது. அதற்கு பின்னால் உள்ள காலமும் ஒரு வகையிலே சிறப்பாக அமைந்தது. இன்றைக்கு நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்தை நாம் பார்க்கின்றோம். நிறைய சோதனைகள், நிறைய பிரச்சனைகள். காரணம் என்ன? ஒரே வார்த்தையிலே நாம் பதில் சொல்லிவிட முடியும். எப்போதெல்லாம் வலிமார்களுக்கு நாம் விசுவாசமாக இருந்தோமோ, நம்முடைய நாட்டிலே சங்கமித்த வலிமார்கள், நம்முடைய நாட்டிலே சேவையாற்றிய புனிதர்கள், அவர்களுக்கு நன்றியோடு எப்போதெல்லாம் நாம் இருந்தோமோ நம்முடைய நாடு அதுவரையிலும் சிறப்பாக இருந்தது. கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலமாக நம்முடைய நாட்டை பீடித்த பீடை, நம்முடைய நாட்டை பிடித்த தரித்திரம், வரலாறுகள் தலைகீழாக இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால், இப்படிப்பட்ட கேள்விகள் நாகூர் ஆண்டவருக்கும் இஸ்லாத்திற்கும் என்ன சம்பந்தம்? இன்றைக்கு இப்படியெல்லாம் கேள்வி கேட்கக்கூடிய நிலைமையில் இந்த நாடு எப்படி சீராக இருக்கும் என்று நமக்கு நாமே கேள்வியை நாம் எழுப்பி பார்த்துக் கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, நம்முடைய நாட்டை புனரமைப்பதற்கு யார் காரணம்? அவர்களுக்கு விசுவாசமாக இருந்த காலம் வரையிலும் நாடு நலமோடு இருந்தது. நம்முடைய நாட்டிலே வாழ்ந்த எல்லா மக்களும் ஜாதி மத இன வேற்றுமை என்று எல்லோருமே ஒற்றுமையோடு இருந்தார்கள். வலிமார்களுடைய மக்பராவிலே, வலிமார்கள் வாழக்கூடிய ஊர்களிலே நாம் போய் பார்க்கலாம், எல்லா ஜாதி மக்களும் அங்கே வருவார்கள், எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் அங்கே வருவார்கள். காரணம் அவர்களுடைய துவா பரக்கத்துகள். அதனால் இன்றைக்கு அப்படி அவர்களின் மூலமாகவே ஈமானை பெற்று, வலிமார்களின் சேவைகளின் மூலமாகவே இந்த ஹிதாயத்தை பெற்றுக்கொண்டு அவர்களை நிந்திக்கக்கூடிய ஒரு கூட்டம் எப்போது நமக்கு மத்தியிலே உருவானதோ அப்போதே நாம் பரக்கத்துகளை இழந்துவிட்டோம், ஒற்றுமையை நாம் இழந்துவிட்டோம்.
இஸ்லாமியர் என்கின்ற என்று சொன்னாலே இருக்கக்கூடிய ஒரு கண்ணியம், புனிதம் அனைத்தையும் நாம் இழந்து விட்டோம். காரணம் என்னவென்றால், வலிமார்களுடைய பத்துவாவிற்கு இன்றைக்கு ஆளாகக்கூடிய நிலைமையில் அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். நம் போன்ற ஒரு சிலருடைய வலிமார்களை நேசிக்கக்கூடிய நேசத்தின் மூலமாவது அந்த துர்பாக்கியசாலிகளுக்கெல்லாம் நேர்வழி காட்டி அல்லாஹ் மீண்டும் பழைய நிலைமைக்கு நம்முடைய நாட்டை ஆக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே நாம் கெஞ்சி கதறி கேட்போமாக. இது போன்ற இந்த விழாக்கள் எல்லாம் வலிமார்களை நினைவு கூறுவது மட்டுமல்ல, நம்முடைய நாட்டிற்கே அடித்தளமாக விளங்கக்கூடிய ஒரு தேசிய ஒற்றுமையை உருவாக்கக்கூடிய கூட்டம்தான் வலிமார்களுடைய நினைவு தின இந்த கூட்டங்கள் என்பதை சொல்லி, எல்லாவற்றிற்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஆண்டாண்டு காலம் இந்த நிகழ்ச்சியை இங்கே நடத்துவதற்கு கிருபை செய்துருவானாக என கேட்டு முடிக்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.